அன்பான நண்பர்களே, இன்று நாம் விவிலியத்தில் வரும் மிகவும் உணர்ச்சி பூர்வமான மற்றும் ஆழமான ஒரு உண்மை சம்பவம், அதாவது ஆகாரின் வாழ்க்கை முழுமையாக பார்க்கப் போகிறோம். இவள் ஒரு எகிப்திய அடிமை பெண். ஆபிராம் மற்றும் சாராய் என்ற தம்பதியினருக்கு பணிவிடை செய்பவளாக இவளது வாழ்க்கை தொடங்கியது. வேதத்தில் மறைந்திருக்கும் ஆழமான பைபிள் உண்மைகளை தெரிந்து கொள்ள நீங்கள் இப்போதே Bible Neram சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆபிரகாமும் சாராளுக்கும் குழந்தை இல்லை. ஆண்டுகள் பல கடந்தும் தேவன் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறவில்லை. பொறுமை இழந்த சாராய் அன்றைய காலத்து வழக்கப்படி ஒரு முடிவெடுத்தாள். தனது அடிமை பெண்ணான ஆகாரை தன் கணவர் ஆபிராமுக்கு மனைவியாக, உபமனைவியாக கொடுத்து அவள் மூலம் குழந்தை பெறலாம் என்று முடிவு செய்தாள். இதன் மூலம் தன் வம்சம் வளரும் என்று நம்பினாள். ஆகார் கர்ப்பம் தரித்தாள். அவள் தாய்மை அடைந்த பிறகு தனக்கு குழந்தை இல்லாத தனது எஜமானியான சாராளை இகழ்ச்சியுடன் பார்க்க ஆரம்பித்தாள். இதனால் சாராள் மிகவும் கோபமடைந்தாள். ஆபிராமிடம் முறையிட்ட போது ஆபிராம், ஆகார் உனக்கு அடிமைதான், நீ உன் இஷ்டப்படி அவளை நடத்தலாம் என்று அனுமதி அளித்தார். சாராள் ஆகாரை மிகவும் கடுமையாகவும் கொடுமையாகவும் நடத்தினாள். சாராளின் கொடுமையை தாங்க முடியாத ஆகார் செய்வதறியாமல் தனது கர்ப்பத்துடன் வீட்டை விட்டு ஓடினாள். சூர் என்ற இடத்துக்கு போகும் வழியில் ஒரு நீரூற்றின் அருகே சோர்வடைந்து அமர்ந்தாள். தனிமையும் பயமும் அவளை சூழ்ந்தன. அப்போதுதான் அவளது வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. தேவதூதன் ஒருவர் அவளுக்கு முன்பாக தோன்றினார். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய்? எங்கே போகிறாய்? என்று கேட்டார். தேவதூதன் அவளை மீண்டும் சாராளினிடம் திரும்பிச் சென்று அவளுக்கு கீழ்ப்படியுமாறு கட்டளையிட்டார். இந்த சூழ்நிலையில் மீண்டும் திரும்பிச் செல்வது கடினம் என்றாலும் ஆகார் கீழ்ப்படிந்தாள். அதோடு மட்டுமல்லாமல் தேவதூதன் ஆகாருக்கு ஒரு மகிழ்ச்சியான வாக்குறுதியை கொடுத்தார். நீ கர்ப்பமாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் துயரத்தை கேட்டபடியால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாய். உன் சந்ததியை எண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஜாதியாக பெருகச் செய்வேன் என்றார். தன்னை பார்த்த, தன் கண்ணீரை கேட்ட அந்த தேவனை ஆகார் மனமுருக புகழ்ந்தாள். அவள் தேவனுக்கு ஒரு பெயரை சூட்டினாள், எல் ரோயி, அதாவது என்னை காண்கிற தேவன். தேவனின் வாக்குறுதியுடன் ஆகார் வீடு திரும்பினாள். ஆகார் திரும்பிச் சென்ற பிறகு இஸ்மவேலை பெற்றெடுத்தாள்.
பல ஆண்டுகளுக்குப் பிறகு தேவனின் அதிசயத்தின் மூலம் சாராளும் ஈசாக்கை பெற்றெடுத்தாள். ஆபிரகாமின் வீட்டுக் குடும்பத்தில் இரு பிள்ளைகள் இருந்தனர். தேவன் வாக்களித்த குழந்தை ஈசாக்கு. ஈசாக்குக்கு பாலூட்டுவது நிறுத்தப்பட்ட போது ஆபிரகாம் ஒரு பெரிய விருந்து வைத்தார். அப்பொழுது ஆகாரின் மகனான இஸ்மவேல் சாராள் மற்றும் ஈசாக்கை பரிகாசம் செய்தான். சாராளுக்கு இது பொறுக்கவில்லை. அவள் உடனடியாக ஆபிரகாமிடம் சென்று, இந்த அடிமை பெண்ணையும் அவளுடைய மகனையும் துரத்திவிடும். ஏனென்றால் இந்த அடிமை பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் சுதந்திரவாளனாக இருக்கக்கூடாது என்று கடுமையாக வற்புறுத்தினாள். தன் மகன் இஸ்மவேலுக்காக ஆபிராம் மிகவும் மனவேதனைப்பட்டார். ஆனால் தேவன் ஆபிரகாமிடம், நீ பயப்படாதே, நான் ஈசாக்கின் மூலமாக உனக்களித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அதே சமயம் இஸ்மவேலும் உன் புத்திரன் என்பதால் நான் அவனை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று உறுதியளித்தார். மறுநாள் காலையில் ஆபிரகாம் ரொட்டியையும் தண்ணீர் நிரப்பப்பட்ட தோல் பையையும் ஆகாரின் தோளில் சுமத்தி அவளையும் இஸ்மவேலையும் அனுப்பி வைத்தார். அவர்கள் பேர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார்கள். பாலைவனத்தில் தண்ணீர் தீர்ந்துவிட்டது. தாகம் தாங்க முடியாமல் இஸ்மவேல் களைப்படைந்து விழுந்தான். ஆகாரால் தன் மகனின் மரணத்தை பார்க்க முடியவில்லை. எனவே சிறிது தூரம் சென்று ஒரு புதரின் அடியில் மகனை படுக்க வைத்துவிட்டு அவனை பார்க்காத தூரத்தில் அமர்ந்து உரத்த சத்தத்துடன் கதறி அழுதாள். இது ஒரு தாயின் உச்சகட்ட வேதனை. மறுபடியும் தேவன் ஆகாரின் அழுகுரலை கேட்டார். தேவதூதன் அவளிடம், ஆகாரே, உனக்கு என்ன ஆயிற்று? பயப்படாதே, பிள்ளை இருக்கிற இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை தூக்கி அவனை உன் கையால் பிடித்துக்கொள். நான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று கூறி தைரியப்படுத்தினான். பிறகு தேவன் ஆகாரின் கண்களை திறக்க அவள் ஒரு கிணற்றை கண்டாள். அவள் ஓடிச் சென்று பையிலுள்ள தோற்பையிலே தண்ணீர் நிரப்பி தன் மகனுக்கு குடிக்க கொடுத்தாள். தாய் மகன் இருவரது உயிரும் காப்பாற்றப்பட்டது. தேவன் இஸ்மவேலுடன் இருந்தார். அவன் வனாந்தரத்தில் வளர்ந்தான். வில்வித்தையில் நிபுணனானான். ஆகார் தன் மகனுக்கு எகிப்து தேசத்தில் ஒரு பெண்ணை மனைவியாக தேர்ந்தெடுத்தாள். தேவன் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறியது. ஆகார் கைவிடப்பட்டவளாக தனியாளாக இருந்தாலும் தன்னை காண்கிற தேவன் எல் ரோயி எப்போதும் தன்னுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் வாழத் தொடங்கினாள்.